குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் குருவே சர்வயோகினாம் குருவே சர்வசாட்சாயாம் குருவே தம் நமாமி. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இப்போ நான் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து தென் ஷிரடி சாய்பாபாவோட குருஸ்தான், அதாவது இப்போ நான் அந்த தம்ப்நெயிலில் வச்சுருக்கேன்ல, அந்த குருஸ்தான் பாபாவோட ரெஜிஸ்டர் தினம்தான் இன்றைய நாள். அங்கு வந்து வெகு விமர்சையாக எல்லா அபிஷேகங்களும் நடந்தது. உதாரணமாக நான் என்னென்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்பயும் போல் பால் அபிஷேகம், நீர் அபிஷேகம், சந்தனம், அப்புறம் அந்த மா பலா வாழை இருக்கும்ல, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம், எல்லா பழத்தையும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சந்தன அபிஷேகம் உண்டு. அதாவது அந்த கோவிலோட சிறப்பு வந்து எல்லாருக்கும் பொருத்தமானதாகவும் எல்லோரும் நல்லதாகவும் எல்லாருக்கும் அருள் வாரிக்கிறார். இன்று வந்து வெகு விமர்சையாக இன்று நடந்தது. தென் ஷிரடி சாய்பாபாவின் கோவிலில் எக்கச்சக்கமான அதிசயங்களில் ஒன்றுதான் ஒருத்தர் வாழ்க்கையில நடந்திருக்கு. ஒரு சில பேர் எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க, இந்த மாதிரி பாபா எனக்கு அதிசயம் பண்ணாரு, இந்த மாதிரி பாபா எனக்கு உடம்ப தீர்த்து வச்சாரு, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பாபா வந்து செய்யறது எல்லாமே நம்மளோட அவரோட செயல். நம்ம கோரிக்கையை நம்ம வச்சோம், நம்ம கோரிக்கை என்னங்கிறத நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பாபா நிறைவேற்றி கொடுப்பாருன்றது அது நிச்சயமான நூற்றுக்கு நூறு உண்மை. வரவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட்ஸும் பண்ணுங்க. ஓம் சாய்ராம். இப்போ நம்ம கடைக்கு போகலாம். இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி எல்லாமே உண்டு தான். வரவங்க பார்க்குறவங்க ஓம் சாய்ராம் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்னத்தை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தென் ஷிரடி பாபாவோட விக்கிரகர ரெஜிஸ்ட்ரி தினம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் மார்ச் சாரி ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படவுள்ளது. சரிங்களா? போன வருஷம் நான் கோவிலுக்கு போயிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் ஒரு சில காரணங்களால் என்னால் கோவிலுக்கு போக முடியவில்லை. அதனால் இன்று வந்து ஆக்சுவலாக நான் நேற்று லைவ் போடணும்னு நினச்சேன். ஆனால் நேற்று ஒரு சில காரணங்களால் போட முடியாமல் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு இந்த லைவை போடுறேன். ரெண்டு பேர் பார்க்குறீங்க, அவங்க கண்டிப்பாக பாபாவோட அருள் எல்லாருக்கும் இருக்கும். உங்களோட பிரார்த்தனைகளை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், அதுலேயும் நீங்கள் பர்சனல் பர்சனலாகவும் அனுப்பலாம். பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் ஓம் சாய்ராம்னு போடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம கடைக்கு போகலாம். ஏன்னா அதாவது ராமநவமிக்கு வந்து லைவை போட்டாம ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்தேன். ஆனால் லைவ் வந்து அவ்வளோவா போடலை, வீடியோஸ் தான் போட்டிருந்தேன், சரிங்களா? இன்னைக்கு நம்ம ராமநவமியும் சேர்த்து பார்த்துடலாம். அதாவது ராமநவமி பொதுவாக ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ஒரு நாள் வரும், சரிங்களா? இந்த மாதம் ஆறாம் தேதி ராமநவமி கொண்டாடப்பட்டது, சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ராமநவமி, நெக்ஸ்ட் பார்க்க போகிறது அந்த குருஸ்தான் விக்கிரகர பிரதிஷ்டை தினம், சரிங்களா? பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓம் சாய்ராம் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ராமநவமி. ராமநவமி அப்படின்னீங்கன்னா ராமரோட மறு உருவம் தான் இந்த சாய்பாபா. அதான் சாய்பாபான்றத சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா எல்லாரோட எல்லா சாமிகளிலும் ஒருத்தர் தான். இப்போ விநாயகர் விநாயகர், சிவன், பார்வதி எல்லாமே ஒரு இதுன்ற மாதிரி, அதே மாதிரிதான் இல்லை பாபாவும் ராமரா இருந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்றாரு. அதனால ராமநவமின்றது பாபாவோட நாள், பாபாவோட பிறந்த நாள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது பாபா அன்னைக்குதான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாபாவுக்கு அன்னைக்கு வெகு விமர்சையாக எல்லாமே நடக்குது, சரிங்களா? பாபாவுக்கு பாபாவுக்கு எல்லாமே ஆரவார ஆரத்தியுடன் நான்கு வேளை ஆரத்திகள், நித்திய அன்னதானம், ஆஹ் அப்புறம் வந்து நம்மளால் இயன்ற சேவைகளை பாபாவுக்கு செய்தாலே போதும், அது கடவுளுக்கு சமம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா வந்து எல்லாருக்கும் மகத்துவமானவர், எல்லாருக்கும் அதிபுத்திசாலி அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பாபா எல்லாரோட மகத்துவமானவர், எல்லாரோட நெருங்கிய தொடர்புடையவர். ஒரு தடவை நீங்க பாக்குறவங்க, வீடியோ பாக்குறவங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. அதாவது இப்ப பாபா வந்து எங்க இருந்தாலும் நம்மளுக்கு அருள் வாரிக்கிறார், சரிங்களா? பாபா என்றென்றும் நம்மளுக்கு அருளையும் ஆசியையும் வழங்குகிறார்.
ஹாய், ஓம் சாய்ராம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அருள் பாலிக்கிறாரு. பாபாவுக்கு என்றென்றும் கோடான கோடி நன்றிகள். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சரிங்களா? இதை தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோடான கோடி நன்றி. ஏன்னா எவ்வளோ பேரோட வாழ்க்கையில வந்து நிறைய திருப்பங்களையும் நிறைய ஆசைகளையும் நிறைய மனக்குறைகள் எல்லாத்தையும் எல்லாரும் சொல்றீங்க. எனக்கு மனமார்ந்த பாராட்டுகள். நான் டெய்லி பாபாட்ட பூஜை பண்றப்போ நான் வேண்டிக்கிறேன், நம்ம சாய் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் அவங்க அவங்க கமெண்ட்ஸ் போடுறீங்க. அதனால நான் அதை வந்து நான் பாபாட்ட கண்டிப்பா வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போறது ராமநவமி சொன்னேன்னா, ராமநவமிக்கு அன்னைக்கு நான் காலையில கோவிலுக்கு போனேன். நல்லா கேளுங்க, இந்த கதை நல்லா இருக்கும். பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம்ன்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? அதாவது பாபா அன்னைக்கு ரொம்ப அருமையா வெகு விமர்சையாக இருந்தாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு காலையில நான் கோவிலுக்கு போயிருந்தேன். கோவிலுக்கு போய் அன்னைக்கு வந்து சந்தன குடம் சாயந்தரம் தூக்க சொன்னாங்க. சரிங்களா? சந்தன குடம் மீன்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு குடத்துல சந்தனம், நம்மளுக்கு தேவையான சந்தனம், சந்தனத்துல தண்ணீர், பன்னீர் பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் பாட்டில ஊற்றி கலந்து அது மேல ஒரு தேங்காய் வச்சு அந்த அக்கரைப்பட்டின்ற சிறிய கிராமத்துக்கு சுத்தி வரணும். சரிங்களா? அப்படியே சுத்தி வந்து அதுதான் பல்லக்கு ஊர்வலம். சரிங்களா? அன்னைக்கு காலையில ஒரு பத்து மணி அளவில் அந்த குருஸ்தான் சொன்னேன்ல, குருஸ்தான் குருஸ்தான் பாபாவுக்கு வந்து அப்படியே, அதாவது கோவிலை சுத்தி முழுவதும் பல்லக்கை தூக்கி தூக்கி வந்து கடைசியில் அதே இடத்தில் வைத்து விட்டார்கள். ஏனெனில் காலை சுமார் பத்து மணி அளவில் பல்லக்கு ஊர்வலம் நடந்தது. அதன் பிறகு பிற்பகல் நாலு முப்பது மணி அளவில் சந்தான சந்தன பல்லக்கு ஊர்வலம். அதாவது காலைல நடந்தது வந்து சுமாரா, அதாவது காலைல ரொம்ப வெயில் அடிக்கும்னு சொல்லிட்டு போக முடியல. அதனால சாயந்தரம் எனக்கு பாபா ஆசீர்வாதத்தால சாயந்தரம் வந்து எனக்கு மரியாதை செஞ்சு ஆஹ் பல்லக்கு ஊர்வலம் போட்டிருந்தாங்க. பல்லக்கு ஊர்வலம் நடந்தது. அதுல நான் தான் அந்த சந்தன குடத்தை தூக்குனேன். சரிங்களா? அது வந்து நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கு லிங்க்கை நான் சீக்கிரமே க்ரியேட் பண்ணிடுறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு சேனல் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே போட்டுருவேன். பார்க்குறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். சரிங்களா? பார்க்குறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாபாவோட அந்த சந்தன பல்லக்கு ஊர்வலத்தில் எனக்கு வந்து அந்த சொன்னேன்ல, தேங்காய் வச்சு எப்பயும் எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி எனக்கு நடந்தது. நான் வந்து வச்சுட்டு அந்த அக்கரைப்பட்டின்ற சிறிய கிராமத்துல நான் அப்படியே சுத்தி வந்தேன். அக்கரைப்பட்டியோட கிராமத்தை சுத்தி ஒரு ஒரு விநாயகர் கோவில், ரெண்டு கோவில் இருந்தது. முதல் கோவிலை நிப்பாட்டி அங்க தீபாராதனை எல்லாம் காமிச்சு, ஆஹ் எல்லாம் தீபாராதனை காமிச்சு நெய்வேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நவுந்தோம். வரவங்க அங்க இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வந்து காலைல ஊத்துனாங்க. ஏன்னா சாயந்தரம் நாலு முப்பது மணி அளவுல வெயில் ப அடிச்சு கொளுத்துனதுனால ஆஹ் அதனால வந்து தண்ணியெல்லாம் ரோடு முழுக்க ஊத்துனாங்க. ஊத்திட்டு கடைசியில கடைசியில பல்லக்கு ஊர்வலம் வெகு விமர்சையா நடந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா இது வந்து ஆஹ் ஒரு குறிப்பிட்ட அளவு, ஏன்னா நான் வந்து ஹிந்து, சரிங்களா? எல்லா மதத்தையும் நான் மதத்தை பத்தி பேச வரல. இதுல வந்து நான் ராமநவமி பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா வந்து ஆஹ் அன்னைக்கு என்னை கூப்பிட்டு கொடுத்தா மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் தாட் இருந்தது, அதாவது ஒரு சிந்தனை இருந்தது. ஆக்சுவலா அன்னைக்கு நடந்தது வந்து வெகு விமர்சையா இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது விநாயகர் கோவில்ல போய் நின்ன உடனே அங்கேயும் தீபாவளி காமிச்சு கோவில் பிரகாரத்தை ஒரு தடவை சுத்தி வர சொன்னாங்க. வந்தோம். திருப்பி ஒரு அஞ்சு முப்பது மணி அளவுல வந்து ஆஹ் கரெக்டா நம்ம நாங்க கோவிலுக்கே வந்துட்டோம். அஞ்சு முப்பது மணி அளவுல கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு வந்த உடனே என்ன நடந்ததுன்னா, அந்த சந்தனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சந்தனத்தை நம்ம ரெண்டு கையால அந்த சந்தன குடத்துக்குள்ள விட்டு ஆஹ் விட்டு அந்த சந்தன குடத்துக்குள்ள விட்டு நம்ம கை விரல் அச்ச அந்த துவாரகா மயில அந்த ரவுண்டு ஷேப்ல ஒண்ணு இருக்கும் துவாரகாமாயி, அதுல வந்து நம்ம கையை அச்ச வந்து நம்ம எல்லாரும் ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு சாய் பக்தர்கள் அனைவரும் அன்னைக்கு வந்து கையச்ச பதிச்சு ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் சொன்னாங்க. ஏன்னா இது வந்து அன்னைக்கு நடந்த உண்மையான சம்பவம் தான். ஏன்னா அன்னைக்கு நான் தான், அன்னைக்கு கூடவே இருந்தது நான் தான், சரிங்களா? ஏன்னா குடத்தை தூக்குனதும் நான் தான். எனக்கு ஒரு மாலை போட்டாங்க. மாலை போட்டு அந்த குடத்தை கொடுத்து அப்படியே ஊர்வலமா சுத்தி வந்து எல்லாமே நான் செஞ்சேன், சரிங்களா? செஞ்சு பாபா வந்து எனக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுத்தாரு. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பாபா எனக்கு ஆசீர்வாதத்தையும் முழுமையான பரிபூர்ணமான அனுகிரகத்தையும் கொடுத்தாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா வந்து எல்லோருக்கும் இருக்காரு. அதை வந்து அவங்கவுங்க உணரணும். ஏன்னா எனக்கு பாபா இருக்காருன்றத நான் நிறையா விஷயம் மூலமா நான் உணர்ந்திருக்கேன். அது மாதிரிதான் அன்னைக்கு நான் தான் அன்னதானம் பரமாறினேன்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் ஊர்வலம் போயிட்டு வந்தேன். ஊர்வலம் போயிட்டு வந்து பாபாவோட ஆசீர்வாதம் எனக்கு நல்லாவே கிடச்சிது. ஆனால் பரிபூர்ணமாக கிடைக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியாது, இருந்தாலும் கிடச்சிது. எனக்கு அது மட்டும் மிக்க சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக தூக்க வேண்டியது வேற ஒரு ஆள், என்னை வந்து பாபா தூக்க சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதனால பாபா தூக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் தூக்கினேன். தூக்கிட்டு அப்படியே ஊர்வலமாக போயிட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே சாயங்காலம் ஆறு மணிக்கு கரெக்டாக தூப்பார்த்தி ஆரம்பிச்சது. தூப்பார்த்தி ஆரம்பித்த உடனே நாங்கள் நேராக தூப்பார்த்தி, அதாவது பாபாவோட மூலதானத்துக்கு போயிட்டு பாபாவை பார்த்துட்டு, பாபா இந்த மாதிரி நான் இன்னைக்கு சந்தன குலம் தூக்கினேன், அதுக்கு முழு முழுக்க முழுக்க நீயே துணையாக இருந்த, அதனால இனிமே எங்கள் சாய் பக்தர்கள் எல்லாரையும் நல்லா வச்சுக்கோ, அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு வந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடந்தது. ஆனால் உண்மையிலே நான் சொல்லணும்னா இதுதாங்க உண்மை. ஏன்னு கேட்குறீங்கன்னா, அந்த ஊர்வலம் வந்து எல்லாரும் பிரமிக்கிற அளவு நடந்தது. ஏன்னா அங்கே நாலு வேளை ஆரத்தி எல்லாம் பர்ஃபெக்டா எல்லாமே கிளீனா வச்சிருக்காங்க. ஆனா இப்போ நம்ம ஒரு சில கோவில்ல பார்ப்போம், ஆனா பாபா கோவிலை பொறுத்தவரையும் எல்லாமே neat and clean and perfect தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபாவோட கோவிலை வந்து எல்லாரும் காண்போர் எல்லாம் வியக்க வைக்கும் சாய்நாதரே, உன் பரம கருணையினால் எங்கள் பக்தர்கள் அனைவருக்கும் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல், எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நீயே காத்தருள்வாய். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். அதாவது உங்களால முடிஞ்ச அளவு எவ்வளவு உங்களால நாமாவளி, அதாவது ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், உங்களால எவ்வளவு முடியுமோ, பத்து முடியுமா, நூறு முடியுமா, ஆயிரம் முடியுமா, இல்ல ஐம்பது சொல்ல முடியும், ஏன் அஞ்சு கூட சொல்ல முடியும்னா சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு மிகப்பெரிய சக் சக்தி உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வியாழக்கிழமைனா பாபாவுக்கு உகந்த நாள், சரிங்களா? அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இன்னைக்கு குருஸ்தான் பிரதிஷ்டை தினம். அதாவது மா பலா வாழை, ஏன்னா ஆரம்பத்தே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சொல்றேன். மா பலா வாழை ஏன்னா முக்கனி, சரிங்களா? மாம்பழம், பலாப்பழம், ஆஹ் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சரிங்களா? இந்த மூணுத்தை வச்சு பாபாவுக்கு அந்த தேன் ஊற்றி பண்ணுவாங்க தெரியுமா, பஞ்சாமிர்த அபிஷேகம். அதே மாதிரி இந்த பழங்கள் எல்லாத்தையும் ஆப்பிள் உள்பட மாதுளம்பழம் உள்பட எல்லா பழத்தையும் பாபாவுக்கு அபிஷேகமா பண்ணி பாபாவுக்கு புது வஸ்திரம் போட்டு பாபா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் அருள்வாரிக்கும் வகையில் மிக வெகு விமர்சையாக இருந்தார். அதை நான் ஆனா போல, ஆனா இருந்தாலும் எனக்கு பாபா எப்பயுமே பாபாவோட அருளும் இருக்கு, எல்லா பக்தியும் ஸ்ரத்தா பக்தியும் எல்லோருக்கும் வழங்கணும். அதனால இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லைவை நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு ஒரு அற்புதமான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். இன்று விடை பெறுவது வருண்குமார். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.